சவுத் கொரியாவுடைய தலைநகரம் சியோல். இந்த சியோல் வந்து கொரியா குடியரசுடைய பொருளாதார மற்றும் கலாச்சார மையமாக விளங்குகிறது. சியோலில் இருக்கக்கூடிய இந்த மஸ்ஜிதுடைய பெயர் வந்து சியோல் சென்ட்ரல் மாஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு சியோலுடைய இட்டோவன் என்ற பகுதியில் இது வந்து அமைந்திருக்கிறது. இங்கே வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையில் வந்து நானூறுலேருந்து ஐநூறு பேர் வரையும் கூடுவார்கள். இங்கே வந்து அரபிக்கு, இங்கிலீஷு, கொரியன் ஆகிய மொழிகளில் லெக்சர்ஸ் கொடுக்கப்படுகிறது. சராசரியாக வந்து தினசரி பார்க்கக்கூடிய வந்து பார்க்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை எட்நூறு வரையும் கூட இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு மக்கள் வந்து இங்கே வணக்கத்திற்காகவும் பார்வைக்காகவும் வரக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. இந்த மஸ்ஜித் திறந்த பிறகு கொரியாவுடைய மற்ற பகுதிகளிலையும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு பிரபலமான மஸ்ஜிதுகள் திறக்கப்பட்டுள்ளன. இருந்தாலும் இந்த சியோலில் இருக்குது இந்த ஒரே ஒரு மஸ்ஜித் தான். அதனால் இஸ்லாமிய கல்ச்சுரல் கம்யூனிட்டிக்கு வந்து இது ஒரு முக்கியமான ஒரு ஹப்பு போன்று, ஒரு சென்டர் போன்று செயல்படுகிறது இந்த மஸ்ஜிது. இது தவிர தொழக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தனிப்பட்ட நபர்கள் சேர்ந்து தொழக்கூடிய முசல்லான்னு சொல்லுவாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கு மேலே இருக்குது. அந்த அளவுக்கு மற்ற இடங்களில் முசல்லாக்கள் இருக்குது. ஆனால் இந்த பிரபலமான பெரிய மஸ்ஜித்னு பார்த்தா அது வந்து சியோலில் இது ஒன்று தான். ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்முடைய சகோதரர் பஷீர் அவர்கள் சவுத் கொரியா போய் அந்த சியோலில் இருக்கக்கூடிய இந்த சென்ட்ரல் மஸ்ஜிதை பார்த்து வந்தாங்க. அவருடைய வார்த்தைகளிலே இப்போ நம்ம கேட்போம்.
ஒரு பள்ளிவாசல் எப்படி உருவாக்கப்படணுங்கிறதுக்கு இது ஒரு அழகிய முன் உதாரணம். என்னன்னா, தொழுகிறதுக்கு இடம் இருக்கு, ஆண்கள் பெண்கள் தனித்தனியாக தொழுகிறதுக்கு இடம் இருக்கு, அதே மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, ஒரு அங்கே ஒரு காஃபி ஷாப்பு, ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்கு. இது இல்லாமல் நுழையிற இடத்துல ஃப்ரீயாக காஃபி குடிக்கிறதுக்கு, தனியாக டீ காஃபி விற்கிறதுக்கு, அது ட்ரிங்க்ஸ் வைக்கிற, சுடு தண்ணி குடிக்கிறதா வச்சுருக்காங்க. அது பனி பனி அப்படியே பனி விழுந்துட்டே இருந்துச்சு. மைனஸ்ல போயிடுச்சு அன்னைக்கு டிகிரி. முக்கியமானது மதர்சா இருக்கு, ஸ்கூல் இருக்கு, கார் பார்க் இருக்கு. ஒரு ப்ராப்பர், அதாவது வந்து ஒரு ஒரு பறந்து விரிந்த ஒரு தலமா உள்ள வந்தாச்சுன்னு சொன்னா, ஆஹ் ஒரு கையில ஒரு சாப்பாடை கட்டு வந்துச்சுன்னா ஒரு நாள் கூட அங்கேயே இருக்கலாம். அல்லது வந்து அங்கே அங்கனைக்குள்ள ஏதாவது விருப்பமான சாப்பாடை வாங்கி சாப்பிட்டு ஒரு ஒரு ஃபுல் டே ஸ்பெண்ட் பண்ணலாம். எல்லாமே இருக்கும். அப்படியே அந்த மாதிரி ஒரு ஒரு அமைப்பு இருக்கும். சும்மா அதை வந்து நாலு ஒரு சவறு கதவு ஜன்னலை வச்சுக்கிட்டு தொழுதுவிட்டு அந்த அதுக்கு மட்டும் கூடக்கூடிய இடமா இல்லை. வாசல் வந்து ஒரு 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 என்ன சொல்றது, எல்லா சேவைகளையும் வழங்கக்கூடிய ஒரு தளமாக களமாக இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
சகோதரர் பஷீர் அவர்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.